சின்ன வயசுல வீடு படம் பார்த்தேன். அதில் ஒரு சீன் கூட எனக்கு புரியவே இல்லை.
ஆ.
இப்போ போன வாரம் அந்த படத்தை பார்க்கும்போது தான் ஒவ்வொரு சீனும் எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு.
ஆ.
அந்த படத்தில் வர்ற மங்கம்மா கேரக்டரை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஆ.
இவங்க தான் அந்த மங்கம்மா. உங்க பேர் சொல்லுங்க.
பேரு சரோசா.
எப்படி கூப்பிடுவாங்க?
சரசுன்னா அழைப்பாங்க. சரோசா என் பேர்.
இன்னைக்கு தான் உங்க பேரே எனக்கே தெரியுது.
சரி.
சரி, இது என்னாச்சு? உங்க வீட்டுக்காரர் இப்ப இறந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
6 வருஷம் ஆச்சு. 6 வருஷம் முடிஞ்சிருச்சு.
6 வருஷம் ஆச்சு. ஆ, இப்போ சாப்பாடெலாம் எப்படி சாப்பிட்றீங்க?
ம். சாப்பாடெல்லாம் கடையில் சாப்பிட்டுக்கிடுவேன். மகன் வீட்டுக்கு போனேன், பிடிக்கல.
ஆ.
டக்குன்னு பேரன் கொண்டு போய் விட்டான், மகன் கொண்டு போய் விட்டான்.
ஆ.
அது சரியில்லை.
எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
எனக்கு 2 பையன் ஒரு பொண்ணு.
3 பிள்ளைங்க இருக்காங்க. ஆனால் நீங்கள் சம்பாரிச்சு தான் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், கூப்பிட்றா தான் நான் போகல. மகன் தான் நம்ம பெற்றோம், மருமூலையிலுமா பெற்றோம்.
ஆ. அது சரி.
அது ஒரு மாதிரி இருந்தால் நம்மளா ஒதுங்கிடணும், நாரி நிற்கக்கூடாது சண்டை போட்டுக்கிட்டு.
ஆ. ஆ.
அதனால அதிகமாக வச்சுக்கிட மாட்டேன்.
ஆ.
பேரன் பேத்தியெல்லாம் நல்லா பாசமாக இருக்கும்.
சரி சரி. இப்போ வந்து டெய்லி நானும் இந்த கட்டடம் தொடங்கின நாள்லேருந்து பார்க்குறேன், டெய்லி நீங்கள் வேலைக்கு வர்றீங்க.
ம்.
ஒரு நாள் கூட வேலைக்கு வராமல் இருக்கலை.
ஆமாம் ஆமாம்.
இந்த தலை டெய்லி பாரம் சுமக்குது, இந்த கால் டெய்லி நடக்குது, இந்த கை டெய்லி அந்த சிமெண்ட்லேயே தான் இருக்குது.
ஆ. ஆமாம்.
அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா?
கஷ்டமாக ஒன்றும் தெரியலை, தோணலை.
தெரியாது.
நான் அப்பையிலேருந்து நான் திருநடவு வயக்காட்டு வேலையே அப்படி பார்த்த ஆள்.
ஆ. ஆ. சரி.
நம்மளுக்கு வந்து வயக்காட்டு வேலைன்னா ஐயர் வீட்டுக்கிட்ட இருந்து போயிட்டோம்.
ஆ. ஆ.
10 ஆள் அழைச்சிட்டு போய் வேலை பார்க்க 2 பேரும்.
ஆ. ஆ. அப்படியே எல்லா வேலையும் பார்த்து பார்த்து பழகி போச்சு.
எல்லா வேலையும் பார்த்து பார்த்து பழகி போச்சு.
இப்போ டெய்லி வீட்டில் சமைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக பெண்கள் சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவெல்லாம் வேணும்னு உடம்ப வளர்க்குறதுக்கு இருக்கிறா. என்ன ஆனது என்ன இப்போ அதுக்கு முன்னாடியாவது அடுப்பு ஊதணும்.
ம். ஆ.
இப்போ என்ன கேஸு, கரண்ட் அடுப்பு, மண்ணெண்ணெய் அடுப்பு, என்ன கஷ்டம் உங்களுக்கு?
ம். அ. அ. அ.
ஏதோ அதே சமைக்க முடியலைங்குதுவா.
ம். எனக்கு அதே சமைக்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் இந்த வேலை ஒண்டின்னு இல்லை, இந்த வயக்காட்டு வேலை பார்த்துட்டு வந்து 2 மாடு பால் எடுப்பேன், ஐயருக்கு பாத்திரம் விளக்கி கொடுப்பேன், ஜானி சாதியெல்லாம் அள்ளுவேன், அதை மாற்ற சம்பளம்.
ஆ. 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 ஆ.
காலையிலையும் அதே மாதிரி சாணி கரைச்சி போட்டு கூட்டி எல்லா வேலையும் பார்த்துட்டு போவேன், பால் எடுத்து கொடுத்துட்டு போவேன்.
ஆ. ஆ.
சாயந்தரம் வந்து நான் பால் எடுத்து கொடுத்து பாத்திரம் விளக்கி
வேலைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க? எப்போ போய் சேருவீங்க?
7 மணிக்கு வேலை முடிச்சிருவேன்.
ஆ.
இதுக்கு இடையில நமக்கு சமைச்சுக்கிடணும், பார்த்துக்கிடுவேன்.
ஆ. ஆ.
பழையது இருந்தால் வச்சுட்டு போயிடுவோம். 2 பேரும் வயக்காட்டு வேலை பார்ப்போம், அதுக்கு தனி சம்பளம்.
ஆ. ஆ. இல்லை, இன்னும் இப்போல்லாம் நீங்கள் எத்தனை மணிக்கு டெய்லி வீட்டை விட்டு கிளம்புறீங்க? எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறீங்க?
நான் 7 மணிக்கு வீட்டுக்கு போவேன்.
ஆ, காலையில் 7 மணிக்கு.
காலையில் வந்து ஏவியத்துக்கு 7:30க்கு வந்துடுவேன்.
ஆ.
எந்த பிரச்சனையும் இல்லை.
யாருக்கிட்டையும் சாப்பாட்டுக்குன்னு எதுக்கும் போகிறது கிடையாது.
ஆ ஆ. பையன் கடையில் வாங்கியாந்து கொடுத்தா சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் வாங்கிட்டு போயிடுவேன்.
ஆ.
பெரிய பையன் வந்து கடையில் வாங்கியாந்து கொடுப்பான், பொண்டாட்டி சரியில்லைன்னு.
ஆ. ஆ.
சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், ஒரு மாதிரியா பேசிச்சு.
ஆ.
அப்புறம் நான் பக்கத்தில் இருந்துக்கிட்டு இருந்தேன். தம்பி கொண்டாந்து சாப்பாடு கொடுத்துச்சு.
ஆ.
நீ வீட்டிலேயே சாப்பாடு கொண்டாடாத, அப்படின்ட்டு நான் கொண்டு வர்றது இல்லை.
ம். இப்போ வந்து டெய்லி நீங்கள் வந்து ஜாலியாக சிரித்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு எல்லாரையும் கலாய்ச்சிக்கிட்டு எப்போவுமே உங்களை நான் சிரித்த முகத்தோட தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆ, அப்படி தாண்டா இருக்கணும் பொன் பிள்ளைகளே.
ஆ, அது எப்படி உங்களால் முடியுது?
ஆ, அந்த கவலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாரோடையும் சிரித்து பேசி நல்லா ஜாலியாக இருந்துட்டு இங்கே போகிறது.
ஆ.
இங்கே ஒரு நாள் தான் வேலை பார்க்குற இடத்துல தான்.
ஓ.
அங்கே போனோம்னா நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருக்குறோம்.
ஆ. ஆ, சரி சரி.
பிள்ளை பையங்க வந்தால் பேசுவேன், சிரிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ.
பேத்தி வந்தால் பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். அதோட முடிச்சுக்கிடுவேன். நேற்று
எல்லாமே நீங்களே சம்பாரித்து உங்களை நீங்களே தான் பார்த்துக்கிறீங்க.
ஆ, நான் பார்த்துக்கிடுவேன்.
வேற யாரோட தயவுலையும் நீங்கள் இல்லை.
ஆஹ, முடியலைன்னா நம்ம பணம் வச்சுருந்தோம், தம்பி பணம் இல்லைன்னா கூட்டி கொண்டு ஆஸ்பத்திரியில் பார்க்கும்.
ம் ம்.
பொண்ணு வீட்டுக்கு போனேன்னா 10 நாளைக்கு வருஷ கணக்கில் இருந்தாலும் வரக்கூடாதுவ.
ம் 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 ம்.
பையனை பார்க்கணுமா இல்லையா? அதனால வந்துடுறது, அவ்வளோதான்.
சரி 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 சரி.
பொண்ணு வீட்டில் தான் நான் பிரியமாக சாப்பிட இருக்க துணி எடுத்து கொடுக்கும்.
ஆ.
இல்லைன்னா நான் தான் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிடுவேன். பையங்களெல்லாம் கேட்க மாட்டேன்டா.
எதிர்பார்க்கறதில்ல யாரையும்.
ம்ஹும்.
சரி சரி.
இந்த பையன் கஷ்டமாக இருக்குன்னா இதுக்கிட்ட காசை கொடுப்பேன்.
ஆ.
அது கஷ்டமாக இருக்குன்னா அதுக்கிட்ட கொஞ்சம் கொடுப்பேன்.
நீங்கள் தான் இப்போ எல்லாருக்கும் மற்ற பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நான் இதெல்லாம் அவங்க வயசு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான் ஒருத்தன், பேரம்பேத்தி எடுத்துட்டான் ஒருத்தன், கல்யாணம் பண்ணி பொண்ணு வயசுக்கு வரப்போகுது.
நீங்கள் யாருக்கிட்டையும் வாங்குறது கிடையாது. உங்களுக்கு வயசு எத்தனைன்னு தெரியுமா?
எனக்கா காராடில் வயசு வந்து 45 போட்டுருந்தவ.
ஆ ஆ
அதனால வீட்டுக்காரர் இறந்தப்ப எழுத சொன்னதுக்கு எழுத முடியாது, வயசு குறைச்சிருக்குன்னவ இந்த பணம் கொடுக்குறவ.
ஆ ஆ ஆ
அப்புறம் வயசு தெரியாமல் போட்டது தான் அவருக்கு.
ஆ
திருப்பி வந்து அவர் இறந்தா அப்புறம் என்னவோ இந்த 1000 ரூபா பணம் அதுவும் போட மாட்டேன்ட்டுவ.
ஆ. இப்போ வயசு என்னன்னு தெரியல.
இறந்து 50 55 வயசு 51 வயசு இருக்கும்னு வச்சுக்கவே.
ஆ
அந்த காரடில் இருந்த கணக்கு தான் 6 வருஷம் ஆச்சு சேர்த்து.
ஆ ஆ ஆ. அது சரி.
முத இருந்தது 45 வயசு இருந்துச்சு. அதில்
இப்போ சாப்பிட்டாச்சா மத்தியான சாப்பாடு?
இன்னும் சாப்பிட போகலடா. ஒரு நாளைக்கு போவேன், ஒரு நாளைக்கு டீயை குடிச்சிட்டு வந்து நின்றுவேன்.
ஆ ஆ ஆ.
அப்படி இது தோணாது எனக்கு, பசிக்கிற மாதிரி தோணாது.
ஆ. தோணும் தோணும்.
நானும் அதை விரும்பவும் மாட்டேன்.
மாட்டுறதில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நினச்சா போய் சாப்பிட்டுக்கிறது, அப்படி இல்லைன்னா டீயை குடிச்சிக்கிட்டே இருந்துடுறது.
டீயை குடிச்சிட்டு நைட்டு போய் சாப்பிட்டுக்கிடுவோம்ட்டு இருந்தது.
ம். சரி சரி சரி. Super, thank you.
<laughs>
<laughs>